தமிழ் சினிமாவில் வயசானாலும் ஸ்டைலும் கெத்தும் மாறாமல் இருக்கிறது தாங்க நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் நேற்று இவரோட காலா திரைப்படம் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் வெளியாச்சுங்க. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் சினிமா நடிகர்கள் மத்தியிலையும் நல்ல வரவேற்பு கிடைச்சதுங்க. அந்த வகையில் இந்த காலா படத்தை நம்ம தல அஜித்குமாரும் தளபதி விஜயும் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலா படத்தை பார்த்த நம்ம தல அஜித், தமிழ் சினிமாவில் இப்போ சமூகத்துக்கு தேவையான படங்கள் அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் நம்ம சூப்பர் ஸ்டார் நடித்த காலா திரைப்படம் பார்க்கும்போது நிலம்தான் நம்மளோட வாழ்வாதாரம்னு பா ரஞ்சித் சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த வயசுலேயும் தலைவர் நடிப்பு பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தில் நம்ம தல அஜித்துக்கு காலாவோட ரெண்டாவது மகனோட கேரக்டர் ரொம்பவே பிடிச்சிருக்காங்க. தளபதி விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஜினி சார் நடித்த பல படங்களை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த காலா படத்தில் தலைவர் வேற லெவலில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தை பார்க்கும்போது நிலத்தோட தேவை எவ்வளோ முக்கியம்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இந்த கதையை ரஞ்சித் நல்லா அழகாக புரியிறபடி வெளிப்படுத்தியிருக்காரு. நான் ரஞ்சித் கூட இணையற வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ரஞ்சித் கூட ஒரு படம் பண்ண தயார்னு நம்ம தளபதி விஜய் சொல்லியிருக்காருங்க. காலா படத்தை பற்றி நம்ம தலையும் தளபதியும் சொன்ன கருத்துக்களை பற்றி அவரோட ரசிகர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.